என் பேர் வந்து மு அபினிஷா. நான் வந்து நெய்தல் ஹவுஸோட கேப்டன். நான் வந்து முனிசிபால் மிடில் ஸ்கூல் காடம்பாடியிலேருந்து வரேன்.
என் பேர் சாய்த்லக். நான் நெய்தல் ஹவுஸோட கேப்டன். நான் நகராட்சி நடுநிலைப்பள்ளி நெல்லுக்கடை தெருலேருந்து வரேன்.
நாங்கள் வந்து நெய்தல் கேப்டனாக இருந்து நான் பண்ண செயல்பாடுகள் என்னன்னா, காலையில் வந்து லேட்டாக வர மாணவர்கள் எல்லாம் சீக்கிரமாக வர வைக்கிறதும், லீவ் போடுற மாணவர்கள் எல்லாம் கரெக்டாக வர வைக்கிறதும், அவங்கள்ட்ட லீவ் லெட்டர் வாங்குறதும் நான் பண்ணேன்.
நான் வந்து நெய்தல் ஹவுஸோட கேப்டனா என்ன பண்ணேன்னா, டெய்லி தன் சுத்தத்தை பார்ப்பேன். அதுக்கப்புறம் அட்டண்டன்ஸ் ஷீட்டு போடுவேன்.
நாங்கள் இந்த கேம்புக்கு வந்து பிரச்சனை அப்படின்னா அதை வந்து அதுக்கான அறிகுறி, அதுக்கான காரணம், அதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கணும், எப்படி ஒரு டிடெக்டிவ் மாதிரி செயல்படணும் அப்படிங்கிறத நாங்க வந்து இங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இங்கே அந்த பிரச்சனையில வந்து உணவை வீணடிக்காமல், உணவை வீணடிக்கும் பழக்கம் மாணவர்களிடம் இருக்கு, அதை எப்படி தவிர்க்கிறதுன்றது பணம் இல்லாமலும் உடனடியாகவும் இந்த ரெண்டு தலைப்புல எழுதியிருக்கோம்.
பணம் இல்லை, நான் சொல்றேன், உணவை உணவை வந்து வீணடிக்காமல் அங்கு ஒரு தலைவரை போட்டு அதை வந்து கா- பாதுகாக்கலாம். அப்புறம் வந்து உணவு சுத்தமாக இருக்க நாம் காய்கறிகளை வந்து வெளியே வாங்காம தோட்டத்திலேயே காய்கறிகளை வளர்க்கலாம். மூணு, வீட்டு சாப்பாடு எடுத்து வராம பள்ளியில உள்ள சத்துணவு சாப்பாடை சாப்பிட்றது மட்டும் இல்லாம அதை முழுமையாக சாப்பிட வேண்டும் என்ற வழிமுறையை மாணவர்களிடம் கூறி உணவை வீணடிக்க கூடாது என்று சொல்ல வேண்டும். நாலு, மகிழ்முற்றம் என்ற அமைப்பில் உணவை வீணடிக்க கூடாது என்ற பொறுப்பை கொடுக்க வேண்டும். அஞ்சு, மாணவர்களின் பெற்றோரிடம் சொல்லி உணவை வீணடிக்க கூடாது என்று சொல்லி அதை சொல்ல வேண்டும்.
உடனடி என்ற தலைப்பை நான் சொல்றேன். முதல், மகிழ்முற்றத்தின் தலைவர் ஒருவரை உணவு அதிகாரியாக போடுதல். இரண்டு, தலைமை ஆசிரியரிடம் சொல்லுதல். மூன்று, மாணவர்களுக்கு பிடித்த உணவை போடுதல். நான்கு, காய்கறிகளை நன்றாக கழுவி பின்பு அதை சாப்பாட்டில் சேர்த்தல். பின் ஐந்து, கெட்டுப்போன உணவை சேர்க்காமல் நன்கு உணவை சேர்க்க வேண்டும்.
நாங்க இந்த கேம்ப்ல வந்து எப்படி ஒரு பிரச்சனையை வந்து தீர்க்கிறதுன்னு கத்துக்கிட்டோம். அதே மாதிரி ஒவ்வொரு அரசு பள்ளிகளிலுமே மகிழ்முற்றம் திட்டம் இருக்கு. அதுல உள்ள த அணி தலைவர்களுக்கு நாங்க சொல்றது என்னன்னா, மத்த அணிகளுக்கும் நாங்க இதை சொல்றோம், எப்படி வந்து உங்க பள்ளியில உள்ள ஒரு பிரச்சனையை தீர்க்கிறது என்று உங்களோட அணிகளுக்கு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு பிரச்சனைனா அதுக்கு அறிகுறிகள், காரணம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை பத்தியும் உங்ககிட்ட உள்ள அந்த மாணவர்களுக்கு நீங்க சொல்லலாம். உதாரணம் என்னன்னா,
உதாரணமா இப்போ உங்க ஸ்கூல் கிளாஸ்ல வந்து நிறைய பேர் ஹோம்ஒர்க் முடிக்கலன்னா ஹோம்ஒர்க் முடிச்சுட்டாங்க அப்படின்னு ஞாபகப்படுத்தலாம். டேபிள்ஸ் தெரியலன்னா இது வந்து ரெண்டாவது படி, இது இப்படி படி, அஞ்சாவது படி இப்படி படி அப்படின்னு சொல்லி தரலாம்.
எழுத்து தெரியலன்னா உங்க ஃப்ரெண்டு கிட்டயோ இல்ல நீங்களோ அவங்களுக்கு சொல்லி கொடுத்து புரிய வைக்கலாம். நன்றி.